Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். gold coins வந்து நம்ம வாங்குறோம் இல்லையா, அதை exchange பண்ணாலும் இல்லை அதை விற்றாலும் நமக்கு அது லாபம் கிடைக்குதா அப்படின்றத உங்களுக்கு இன்னைக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். இது நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்னு நினச்சேன், அதையும் ஷேர் பண்ணிடுறேன். ஸ்டோர் போயிருந்தேன் நேற்று பார்த்தீங்கன்னா. எதுக்கு அப்படின்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அம்மாவோட தாலி செயின் நான் அடகு வச்சிருந்தேன் இல்லையா, அதை மீட்டு கொடுத்தேன். அந்த தாலி செயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறந்து இருந்தது. அவங்களுக்காக அதை ரெடி பண்ணி கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக போயிருந்தேன். வேற ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தாங்க, என்னடி இது, நான் வந்து இதை வாங்கினதுலேருந்து ஒன்று அடகுக்கு போயிடுது, இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தாங்க. நீ கவலைப்படாதம்மா, நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்ட்டு நேற்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பையனையும் கூட்டிக்கிட்டு மூணு பேருமா ரேவதி ஸ்டோர் போயிருந்தோம். சரி இதை வந்து பற்ற வச்சுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் போயிட்டு இந்த மாதிரி வந்து அண்ணா கொஞ்சம் இதை வந்து அறந்துருக்கு பாருங்க, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நூறு milligram வாங்கிட்டு வாமா, கேடிஎம்மா இருக்குது, கேடிஎம்ல நூறு milligram வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நூறு milligram நான் போய் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு என் பையனை கூட்டிட்டு மேலே விளையாடுறதுக்கு இருக்கு இல்லையா ரேவதி ஸ்டோர்ல, அங்கே வந்து கூட்டிட்டு போயிட்டு அம்மாவை வந்து நீ இங்கேயே உட்காந்து லேட் ஆகும்னு சொன்னார் அந்த அண்ணன். சரி அம்மாவால் நடந்து மேலே வர முடியாது, நீ இங்கேயே உட்காந்து வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கோமா, நான் வந்து கொஞ்ச நேரம் பையனை கூட்டிட்டு போயிட்டு விளையாடிக்கிட்டு அங்கே வரேம்மா, ஏன்னா அவனுக்கும் போர் அடிக்கும். அவனை வந்து வெயில் டைம்ல நான் கரெக்டாக பஸ்ல கூட்டிட்டு வந்திருக்கேன், குழந்தைக்கு ரொம்ப போர் அடிக்கும். வீட்டுல இருந்து சாப்பாடை வச்சு தான் கூட்டிட்டு வந்தேன். சரி ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் வெளியே போனா அப்படின்றதுக்காக சாப்பிட வச்சு கூட்டிட்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அம்மா. நாங்கள் வந்து மேலே போய் விளையாடிட்டு வரோம். பில்லு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷாக் ஆயிட்டேன் பில்லை பார்த்துட்டு. நாங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கேடிஎம் வாங்கியிருந்தோம், அந்த இது கூட அந்த செயின் கூட அட்டாச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். நாங்கள் நேற்று போய் வாங்கும்போது ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். நான் வந்து அந்த அண்ணா நூறு milligram வாங்கிட்டு வர சொன்னாங்க, அவங்க நூற்றி பத்து milligram கொடுத்துருந்தாங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் இன்டூ இந்த zero point one double one zero நூற்றி பத்து milligram மொத்தமாக எனக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு பைசா. இதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் செய்கூலி எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு பைசா, நூற்றி ஐம்பது ரூபாய் செய்கூலி போட்டிருந்தாங்க. இதை பார்த்தே நான் ஷாக் ஆயிட்டேன், என்னடா இது நூற்றி ஐம்பது ரூபாவா அப்படின்னு. அப்புறம் அவங்க கிட்ட கேட்கும்போது இது வந்து எங்களுக்கு கிடையாது, அங்கே உட்காந்து ரெடி பண்ணுறாங்க இல்லையா அவருக்கு அவருக்காக அப்படின்னாங்க. அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரெடி பண்ணுறவங்க வந்து காசே வாங்கிக்கலடி அப்படின்னாங்க. அதான் மேக்கிங் சார்ஜஸ்லேயே நூற்றி ஐம்பது ரூபாய் போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் த்ரீ பர்சன்ட் சிஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டி சிஜிஎஸ் எஸ்ஜிஎஸ்டி கட்டுவோம் இல்லையா, அது வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பது ஐம்பத்தி ஆறு பைசா ஆகுது. மொத்தமாக நான் வந்து அந்த நூற்றி பத்து மில்லிகிராமுக்கு அந்த செயினுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறதுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா nine hundred and eleven rupees.
தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபா புள்ளி ஐம்பத்தி ஆறு பைசா வந்து நேற்று எனக்கு செலவாயிருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் நான் வந்து பதினாலு நேற்று பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போயிருந்தேன். அவங்க போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா கேடிஎம் ஒன் பீசஸ் நோ எக்ஸ்சேஞ்சுன்னு போட்டிருந்தாங்க. Nine hundred and eleven rupees. Actually அதோட ரேட் எயிட் எயிட்டி ஃபைவ். அதான் மேக்கிங் சார்ஜஸ் எல்லாத்தையோட சேர்த்து சிஜிஎஸ்டி எஸ்டியோட சேர்த்து மொத்தமாக சேர்த்து நைன் லெவன் ருபீஸ் பில்லோட தான் வாங்கியிருந்தேன். கேஷ் பார்த்தி கூகுள் பே பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் பே பண்ணியிருந்தேன். கேஷ் வந்து ஒரு இரநூத்தி பன்னெண்டு ரூபா பே பண்ணியிருந்தேன். என்னது பார்த்தீங்கன்னா இந்த தாலி செயின் தான். ஒரு சைடு கொஞ்சம் இந்த வருது இல்லையா, இந்த இடத்துல கரெக்டாக கட் ஆகிட்டு இருந்தது. ஒரு சைடு வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக கட்டாக இருந்தது. ரெண்டு சைடும் அவர் வந்து இந்த நூற்றி பத்து மில்லிகிராம் ரெண்டு சைடும் அப்ளை பண்ணி கொடுத்தாரு, போட்டு கொடுத்தாரு. ரெண்டு சைடுமே கரெக்டாக இந்த இடத்துல வந்து கரெக்டாக கட் ஆகிட்டு இருந்தது. தெரியுதுங்களா? கரெக்டாக வந்து இங்கே வந்து நூற்றி பத்து மில்லிகிராமை வந்து அவர் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ரெண்டு சைடும் போட்டு கொடுத்தாரு. இந்த கருப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்க நெருப்பில் காட்டுவாங்க இல்லையா, அதனால் கருப்பாயிடுச்சு. இதை வந்து நம்ம வீட்லேயே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்கிட்ட வந்து பாலிஷ் போட வேணாமாண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு, பாலிஷ்லாம் போடாதம்மா, தங்கம் வந்து வேஸ்ட் ஆகிடும், வீட்லேயே போயிட்டு சோடா மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து சுடு தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த செயின் எடுத்து உள்ளே போட்டுட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துட்டு இந்த செயினை நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, க்ளீனாக வந்துடும், பளிச்சுன்னு வந்துடும் அப்படின்னு சொன்னார். இந்த தாலி செயின் தான் அம்மா வந்து அடகு வச்சுருந்தாங்க. அதை வந்து மீட் எடுத்து கொடுத்தேன். அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை, அதையும் சரி பண்ணி கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து அம்மா வந்து வெள்ளிக்கிழமையாக பார்த்து போட்டுப்பாங்க, அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். சரி, இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம், எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு. யாருக்காச்சும் இந்த மாதிரி தாலி செயின் கொஞ்சம் அறந்துருக்கு, இல்லை கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, அறக்கிற மாதிரி நிலமையில இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். பாருங்கள், இந்த சைடும் பற்ற வச்சுட்டாங்க, அதே மாதிரி இந்த சைடும் பற்ற வச்சு கொடுத்துட்டாங்க. ரெண்டு சைடுமே போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் அந்த அறந்த இதெல்லாம் இல்லை, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அம்மாவுக்கு வந்து அடுத்த வருஷ ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு நல்ல புது தாலி செயின் எடுத்து கொடுக்குற ஐடியாவில் தான் இருக்கேன். ஏன்னா இது வந்து ஒன்று அடகுக்கு போயிடுது, அவங்க கழுத்தில் சரியாக நிற்க மாட்டேங்குது, இல்லை இந்த அறக்கும் போது அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருந்தாங்க, இந்த சா தாலி செயின் என்னடி எப்போ பார்த்தாலும் ஒன்று அடகுக்கு போயிடுது, இல்லைன்னா கழுத்துலேயே நிற்க மாட்டேங்குதுன்னு. அதுக்காக அவங்களுக்காக சேமித்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் அவங்களுக்காக நம்ம வாங்கி தரலாம். மாற்றிட்டு கூட வாங்கி தரலாமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து மாற்றுறதுலையோ விற்கிறதுலையோ நில மைண்ட் செட் கிடையாது. இதை வேணால் எடுத்து வச்சுட்டு நம்மளோட பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு புதுசாக கூட நம்ம வாங்கி தரலாம். இதுக்காக கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு சேமிக்கிற மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அவங்களுக்காக அப்படின்னும் போது. ஏன்னா அவங்க நமக்கு நிறைய செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்காக சேமிக்கும் போது இதெல்லாம் நமக்கு பெரிய கஷ்டமாக தெரியாது. கொஞ்சம் சேமித்து நம்ம வாங்கி தந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஹாப்பி, நமக்கும் ஹாப்பி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயின்ஸ் வந்து exchange பண்ணுறது, செல்லிங் பண்ணுறது நமக்கு லாபமாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட காசு பணம் இருக்குது, மணி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து தாராளமா கோல்டு ஸ்கீம்ல போயிடலாம். மாசம் வந்து உங்களால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா தாராளமா நீங்க வந்து கட்டிக்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா கட்டி மாசம் மாசம் கோல்டு ஷீட் மூலியமாவும் வாங்கலாம். என்னால கோல்டு ஷீட்டும் கட்ட கட்ட முடியும், வீட்டுல சிட்டா பே பண்ணி உங்களால எவ்வளவு பே முடியும் பே பண்ண முடியுதோ மாசம் மாசம் வந்து கிராம ஆட் ஆகுற மாதிரி பாத்துக்கோங்க. நம்ம வந்து பணமா ஆட் ஆகுறத விட கிராம ஆட் ஆகுற மாதிரி பாத்துக்கிட்டு வேஸ்டேஜ் இல்லாம நகை எடுக்கிறதுக்கு தானே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால வேஸ்டேஜ் இல்லாம சேதாரம் செய்கூலி இல்லாம நீங்க நகை எடுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ற மாதிரி. நிறைய கடையில ஜிஎஸ்டி பே பண்ணாத கடையும் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு லாபமா தெரிஞ்சா அந்த கடையும் நல்லா இருக்கு பெஸ்ட்ன்னு நினைச்சீங்கன்னா அதுலயும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வந்து மாசம் மாசம் உங்களால காயின் வாங்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாசம் மாசம் காயின் வாங்கிக்கலாம் சிட்டு போடுறவங்க. இல்லைங்க என்னால சிட்டெல்லாம் போட முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நமக்கு ஒரு எக்ஸ் சூப்பரான ஐடியா என்னன்னா கோல்டு காயின்ஸ் வாங்குறது. உங்களால முடிஞ்சா மாசம் மாசம் ஒரு நூறு மில்லிகிராம், ஒரு மில்லிகிராம், ரெண்டு மில்லிகிராம், ரெண்டெல்லாம் நமக்கு கஷ்டங்க. Lower middle class middle class அப்படின்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் ஆச்சு நம்ம மாசம் வாங்குற மாதிரி பாத்துக்கலாம். ஏன்னா சிட்டு போடல இல்லையா, அப்போ நமக்கு நஷ்டமும் இருக்கு. இதுல நஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா. கோல்டு காயின் வாங்குறதுல நஷ்டமும் இருக்கு. இது நீங்க ஆஃபர் டைம்ல வாங்குறீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாம டை சார்ஜ் இல்லாம நம்ம வெறும் ஜிஎஸ்டி பே பண்ற மாதிரி வாங்கணும். அப்போ நமக்கு என்னென்ன கோல்டு காயின்ஸ்ல போடுவான், டை சார்ஜ் போடுவாங்க, அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜஸ் போடுவாங்க. மில்லி கிராமா வாங்குறதா இருந்தா, கிராமா வாங்குறதா இருந்தா டை சார்ஜ் போடுவாங்க. ஒரு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி, இந்த மூணுமே கண்டிப்பா போடுவாங்க. நமக்கு ஆஃபர் டைம்ல மட்டும் ஜிஎஸ்டி மட்டும் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க இன்னைக்கே வாங்குறீங்க, நாளைக்கே விற்கிறீங்க. இப்ப போன மாசம் நான் வாங்கிட்டேன், இந்த மாசம் நான் விற்கிறேன் அப்படின்னா அது வந்து நமக்கு லாபம்னு நினைக்கிறீங்களா? இல்ல, நஷ்டம், லாஸ் நமக்கு. அப்போ நீங்க வந்து இப்ப போன மாசம் வாங்குறேன், இந்த மாசம் நான் வந்து அந்த காயின் கூட வேற ஒரு நகை வாங்க போறேன், exchange பண்றேன் அப்படின்னா கூட உங்களுக்கு நஷ்டம் தான். ஏன்னா முன்னாடி மாசம் வாங்கிட்டு இந்த மாசம் நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா exchange பண்ணாலும் நமக்கு லாஸ் தான், செல் பண்ணாலும் நமக்கு லாஸ் தான், ரெண்டுமே நஷ்டம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளால ஒரே டைம்ல ஒரு நகை எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அப்போ ஒரு கோல்டு ஜுவல்ஸா வாங்குறதுக்கு இந்த காயின்லாம் கொடுத்துட்டு நான் ஒரு மூணு வருஷம் கழிச்சு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த காயின்லாம் கொடுத்துட்டு நான் ஒரு நகை எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் வந்து எனக்கு அந்த நகை வந்து பெரிய நகையை எடுக்கணும், ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன்ல எடுக்க போறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு லாபமா இருக்கும். இந்த சின்ன சின்ன மோதிரம் எடுக்க போறேன் இந்த நகைக்கு இந்த காயின்லாம் சேமிச்சோம் அப்படின்னா நம்ம ஒரு மாசம் தான் சேமிச்சிருப்போம், ரெண்டு மாசம் தான் சேமிச்சிருப்போம், இல்ல ஒரு வருஷம் தான் சேமிச்சிருப்போம். அதுக்கு அடுத்த வருஷமே வித்தோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய லாபம் கிடைக்காது நமக்கு. நம்மளோட காயின்ஸ் வந்து வேஸ்டா தான் இருக்கும். ஏன்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே போட்டு வாங்குறதால நமக்கு பெரிய லாபம் ஒன்றும் கிடைக்காது. சின்ன சின்ன நகைகள் வாங்குறதா இருந்தா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய நகைகள் வாங்குறதா இருந்தா கோல்டு காயின்ஸை நீங்க சேமிச்சுக்கலாம். சரி இல்ல என் பொண்ணு கல்யாணம் வருது அதுக்காக நான் சேமிக்கிறேன் அப்படின்னா கூட அப்ப லாபம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட பத்து வருஷம் மேல வெயிட் பண்ணுவீங்க. அப்போ நீங்க தாராளமா வாங்கலாம். கோல்டோட ரேட்ஸ் எங்கேயோ இருக்கும். நீங்க உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு காயின்ஸா கொடுத்து கூட நகை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்க பண்ணலாம். இப்ப சின்ன சின்ன நகை வாங்க போறீங்க அப்படின்னா நம்ம வந்து காயின்ஸ் கொடுத்துட்டு ஒரு வருஷத்துலயே அதை மாத்தணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நமக்கு பெரிய லாபம் ஒன்றும் கிடைக்காது, நஷ்டத்துல தான் இருப்போம். அது exchange பண்ணாலும் சரி சேல்ஸ் பண்ணாலும் சரி ஒரு வருஷத்துல டைம் பீரியட் வந்து ரொம்ப கம்மியான டைம்ன்றதால நமக்கு லாபம் ஒன்றும் கிடைக்காது.
கமெண்ட் ஒன்று பார்த்துருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாடி அவங்க நாலு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருந்தாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாவாம். டை சார்ஜ் பார்த்தீங்கன்னா டை சார்ஜோட ஜிஎஸ்டியோட வாங்கியிருக்காங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய், twenty two thousand seven hundred அப்படின்ட்டு. இப்போ அவங்க அதே நாலு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்காங்க இருபத்தி எட்டாயிரத்தி ஐம்பது ரூபாய், twenty eight thousand fifty rupees. கிட்டத்தட்ட டிஃபரன்ஸ் லாபம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய், five thousand three hundred and fifty rupees including G S T, செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அதிகமாயிருக்கான் பத்தே மாசத்துல. அவங்க வந்து இப்போ வித்தா கூட அவங்களுக்கு நஷ்டம் தான். ஆனால் இதுவே அவங்க வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு விற்கிறாங்க, ஒரு மூணு வருஷம் கழிச்சு விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு லாபம். இதே இந்த காயினை எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஒரு நகையா பர்ச்சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அந்த டைம் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த டைம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கான டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு லாபமா தான் இருக்கும் காயின்ஸை பொறுத்த வரையும் கூட. டார்கெட் நீங்க எதுக்காக சேமிக்கணும் அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப பணமா நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி பர்பஸ் இல்ல தேவையில்லாத செலவெல்லாம் வருது அப்படின்னா நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா தாராளமா எடுத்து செலவு பண்ணிடுவீங்க. இதை வந்து அப்போ நமக்கு பிரோஜனம் இருக்கா அந்த செலவு அப்படின்னா எந்த ஒரு செலவும் பிரோஜனம் இருக்காது அந்த டைம்ல. ஆனா நம்ம ஏதோ எமர்ஜென்சின்னு நினைச்சு அதை செலவு பண்ணிட்டு இருப்போம். இப்ப பணமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை எடுத்துட்டு போயிட்டு கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க. இப்போ ஒரு வருஷத்துல நான் அஞ்சு சவரன் நகை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி டார்கெட் வச்சுட்டு நீங்க அதை சேமிக்கிறீங்க. அந்த அஞ்சு சவரன் நகை அப்படின்றது உங்களுக்கு லாபம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு லேண்டோ பிளாட்டோ ஃபிளாட்டோ வாங்க போறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு எட்டுல இருந்து எட்டு லட்ச ரூபாய் நமக்கு கண்டிப்பா தேவை. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷனோட எல்லாமே சேர்த்து நான் ஒரு எட்டு லட்ச ரூபான்னு சொல்றேன். இப்போ ஒரு வருஷத்துல அஞ்சு பவுன் அப்படின்னா அந்த எட்டு லட்ச ரூபாய் நம்ம சேமிக்கிறதுக்கு ஒரு மூணு வருஷத்துல அந்த பணத்தை சேமிச்சுட்டு இருப்போம். ஏன்னா அஞ்சு அஞ்சு சவரன் நகை அப்படின்னும் போது மூணு வருஷத்துல நமக்கு அது எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலேயே லாபம் தரும். அந்த எட்டு லட்ச ரூபாய் நகையா தான் நீங்க எடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. காயினா கூட எடுத்து வச்சுக்கலாம். அந்த அஞ்சு பவுனை நீங்க எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா மூணு வருஷத்துலயே உங்களுக்கு அந்த எட்டு லட்ச ரூபாய் அப்படின்றது லாபமா கிடைக்கும் போது நீங்க அந்த காயின்ஸை செல் பண்ணிட்டு கூட இப்படி கூட நகை லேண்ட் வாங்கியிருக்காங்க. அதுக்காக தான் சொல்றேன். எங்க பக்கத்து வீட்டுல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏழு லட்ச ரூபாய்க்கு அவங்க காயின்ஸ் எடுத்துட்டு போயிட்டு வித்துட்டு அவங்க கிட்ட இருக்க ஒரு லட்ச ரூபாவை ஆட் பண்ணி கிட்டத்தட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு எட்டு லட்ச ரூபாய் ஆச்சு. நாலு சென்ட் நாலு நாலு நாலரையோ சொல்லியிருந்தாங்க சென்ட் பிளாட் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்க வீடு கட்டுறதுக்காக மணி சேமிக்கிறாங்க. ஆனா ரெண்டு மா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதை வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கூட முடிச்சுட்டாங்க. இது வந்து உங்க ஏரியா பொறுத்து சரிங்களா. இப்ப நான் இருக்கிற ஏரியா சைடு வந்து இந்த எட்டு லட்ச ரூபாய்க்கே வந்து ஒரு நாலரை சென்ட் பிளாட் கிடைக்குது சரிங்களா. உங்க ஏரியால என்ன மாதிரி அப்படின்னு எனக்கு தெரியாது. இது எங்க ஏரியா பொறுத்து நான் சொல்லியிருக்கேன். எங்கன்னு கேட்பீங்க, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சரிங்களா. தேடி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கே உங்களுக்கு கண்டிப்பா நாலு சென்ட்ல இருந்து நாலரை சென்ட் ஃபிளாட் வரையும் ஈஸியா கிடைக்கும். அதோட மதிப்பும் இங்க அதிகம் தான். கோல்டு காயின்ஸாக தான் சேமிக்கிறீங்க. நான் வந்து ஒரு செல் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு சேல்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டோ பிளாட்டோ வாங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அமௌண்ட்டாக வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடைக்காது. ஆனால் காயின்ஸாக வாங்கி வச்சிருக்கீங்க, ஒரு அஞ்சு வருஷம் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னும் போது நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு அவ்வளோ பெரிய நஷ்டமாக தெரியாது அஞ்சு வருஷம் கழிச்சு. ஆனால் செய்கூலி சேதாரத்தோட வாங்குறதை விட்டுட்டு ஏதாச்சும் ஆஃபர் கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் நமக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் நகை எடுக்கணும், ஆரம் எடுக்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் எல்லாமே போடுவாங்க. அந்த கோல்டு காயின்ஸ் வாங்கி வச்சிருந்தா கூட அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா கடையிலையும் கேட்டு பாருங்க. கோல்டு காயின்ஸை ஒரு லெவன் மந்த்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் அதுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஒரு நகை எடுத்துக்கலாமா, எந்த ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி அப்படின்ற அந்த ஆப்ஷன்ஸும் நிறைய கடையில் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஐடியாவை உருவாக்கி நீங்கள் போயிட்டு அந்த கடையில் ஒரு லெவன் மந்த்ஸுக்கு டெபாசிட் பண்ணிட்டு இந்த கோல்டு காயின்ஸை லெவன் மந்த்ஸ் கழிச்சு ஒரு ஆரமோ நெக்லஸோ ஒரு பெரிய மாங்காய் மாலையோ இப்போல்லாம் காசு மாலை எல்லாம் வருது இல்லையா, பெரிய பெரிய ஆரமா அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஈஸியாக வாங்கிக்கலாம். இதுக்கு நமக்கு டைம் வந்து அஞ்சு வருஷத்துலேருந்து கண்டிப்பாக இருக்கணும். அஞ்சு வருஷமாச்சு நமக்கு டைம் எடுத்துக்கிட்டாதான் மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்மளால ஈஸியாக சேமிக்க முடியும். நம்ம பெரிய ஆரத்தை கூட ஈஸியாக வாங்கிட முடியும். நம்மளை பொறுத்த வரையும் ரிஸ்க் எடுக்காம ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒன்று கோல்டு காயின்ஸா இல்லை கோல்டு ஜுவல்லரியா வாங்குறது நமக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா கூட நமக்கு நகையாக இருந்தால் தான் அந்த ஃபங்க்ஷனில் கூட நம்மளை பார்த்து மதிப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நம்ம போனோம் அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்களை நம்மளை பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம என்ன போட்டிருக்கோன்றது தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க. காயின்ஸை பொறுத்தவரையும் நீங்கள் இன்னைக்கு வாங்கி நான் சொன்ன மாதிரி நாளைக்கு சேல்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு பத்து வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒருத்தங்க அவங்க பொண்ணுக்காக ஏழாவது படிக்கும் போதுலேருந்து சேமிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க காயின்ஸ். அவங்க கிட்ட இப்போ ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு சவரன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க காயின்ஸ் வரையுமே. அஞ்சு வருஷத்துல அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அவங்க நகையா சேஞ்ச் பண்ணி போ போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்க ஒரு ஆளா இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்பெல்லாம் எவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு கோல்டு காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இப்போ வந்து ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நமக்கு செலவாகுது ஒரு கிராம் வாங்க. அப்போ பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாலே போதும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் மூவாயிரம் ரூபாய் இருந்தாலே போதும், ஒரு கிராம் கோல்டு காயின் வந்துருச்சு. நீங்க சீக்கிரமா சேல்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா லாபம் இல்ல, லாஸ். exchange பண்றதா இருந்தா கூட சீக்கிரமா இன்னைக்கு வாங்கி நாளைக்கு ஒரு வருஷத்துலயே ரெண்டு வருஷத்துலயே exchange பண்றீங்கன்னா கூட கண்டிப்பா லாஸ் இருக்கும். அதுல நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஒரு அஞ்சு வருஷம் டைம் பீரியடாச்சும் எடுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து ஜுவல்ஸ் மாத்தினாலும் அதுக்குள்ள லாபம் கிடைக்கும், இல்ல சேல்ஸ் பண்ணாலும் அது லாபம் கிடைக்கும். இருக்கிறதுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் எல்லாமே போட்டு வாங்குறதால இந்த மாதிரி இருக்கு நமக்கு. கோல்டு காயின்ஸை பொறுத்தவரையும் யார் யார் வாங்கலாம் அப்படின்னா, இப்ப ரிச்சா இருக்காங்க அப்படின்னா அவங்க இன்னைக்கே போயிட்டு ஒரு நாலு கிராம் வந்து ஒரு மாசத்துல வாங்கிப்பாங்க. ஒரு மாசத்துக்கு நாலு கிராம் பத்து கிராம் கூட வாங்குற காசு வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஆனா நம்ம கிட்ட அவ்வளவு காசு இருக்காத டைம்ல நம்ம என்ன கோல்டு காயின்ஸை எப்படி சேமிக்கிறது? ஒரு லோயர் மிடில் கிளாஸா இருந்தாலும் பிலோ மிடில் கிளாஸா இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி சேமிக்கிறது? ஒரே வாட்டி நம்மளால போயிட்டு ஒரு பத்து சவரத்துலயோ அஞ்சு சவரத்துலயோ நகை எடுக்க முடியாது. டைம்ல நம்ம வந்து கோல்டு ஜுவல்லா எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கோல்டு காயின்ஸை வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம வச்சுக்கிட்டோம். மாசம் மாசம் ஒரு நூறு மில்லிகிராமோ இரநூத்தி ஐம்பது மில்லிகிராமோ ஐநூறு மில்லிகிராமோ இல்ல ஒரு கிராமோ வாங்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா வாங்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்மளால சிட்டு போட முடியல, இந்த மாதிரி என்னால வாங்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் நமக்கெல்லாம் கோல்டு காயின்ஸ் வாங்குறது. இந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா நமக்கு பெஸ்ட் ஆப்ஷன்ஸா இருக்கும். ஏன்னா சிட்டு போட முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட ஒரு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா கூட நீங்க மாசம் மாசம் அட்லீஸ்ட் உங்க பணத்துல இருந்து எடுத்து வச்சு ஒரு நூறு மில்லிகிராம் சம்பளம் காசாச்சு எடுத்து வச்சுட்டு உங்களோட சம்பளத்துல இருந்து நீங்க சேமிக்க ஆரம்பிச்சிடலாம்.
கோல்டு காயின்ஸை சேல்ஸ் பண்ணுறதை பொறுத்த exchange போ பண்ணுறதை பொறுத்த வரையும் நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வெயிட் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம் இப்போ போயிட்டு நான் வாங்கி நாளைக்கு வந்து ஏன் எனக்கு லாபம் இல்லை அப்படின்னா, ஏன்னா நம்ம செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே கட்டி, இதுக்கு முன்னாடி வந்து ஜிஎஸ்டி எல்லாம் இல்லை நமக்கு, செய்கூலி சேதாரமும் காயின்ஸுக்கு போட மாட்டாங்க. அதனால அப்பா வந்து வாங்கி அப் அதுக்கப்புறம் விற்றோம், ஒரு ஒரு வருஷம் கழிச்சுனா கூட லாபம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாமே பே பண்ணி வாங்குறதால நமக்கு பெரிய லாபம் ஒன்றும் கிடைக்காது. அதனால நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். நீங்கள் கோல்டு காயின்ஸாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் டைம் வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு வருஷமாச்சும் டைம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளாட் வாங்கணும், அதுக்காக நான் இதை சேமிக்கிறேன் அப்படின்னா கூட ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் இருக்கும். ஆனால் ஒரு மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு டைம் வச்சுக்காதீங்க, அப்போ வந்து நமக்கு கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். தெரிஞ்ச டிப்ஸை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.